ஹலோ நண்பர்களே, Kuwait இல் ஒரு தகவல் Kuwait சம்மந்தமாக உங்களுக்கு வருதுன்னா அதை உடனே ஷேர் பண்ணிடாதீங்க. நீங்கள் கைது செய்யப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் Kuwait இல் டெரரிஸ்ட் கும்பல்கள், டெரரிஸ்ட் குழுக்களுக்கு பணம் சேர்க்கக்கூடிய நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட யாராவது வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு துட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க, இல்லை பணம் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அது உண்மை தகவலா இல்லையா, Kuwait அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கான உதவிகளை செய்யுங்க. இல்லைனா நீங்களுமே சிக்கலில் மாட்டிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait இனுடைய அப்தலி பகுதியில் Kuwait அதிகாரிகள் ரெய்டு நடத்தி ஒரு மறைமுகமான மது உற்பத்தியகங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சட்டவிரோத செயல்பாட்டில் ஈடுபட்ட ஆசிய நபர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக இதில் மது தயாரிக்க சிறப்பு உபகரணங்கள், பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. Kuwait இல் சட்டவிரோத மது உற்பத்தி செய்யக்கூடியதை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் தற்பொழுது செக்கிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. மாட்டக்கூடியவங்க சின்ன பின்னமாயிருவீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், Kuwait இல் தவறான ஒரு வீடியோவை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டதற்காக ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது Kuwait உள்துறை அமைச்சகம் சமூக ஊடக கண்காணிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தவறான தகவலோட வீடியோ வெளியிட்ட நபரை குற்றப்புலனாய்வுத்துறை வந்து கைது செய்திருக்காங்க. மூல வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு நிறுத்தப்பட்ட காரின் கதவை திறப்பது மாதிரியான ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. விசாரணையில் அந்த பெண் தவறுதலாக அவருடைய காருக்கு பதிலாக இன்னொரு காரை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வந்து வெளியாயிருக்கு. இது தெரியாமல் இந்த நபர் வந்து இந்த மாதிரி திருடுறாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு இதை சொல்லி தவறான முறையில் அந்த வீடியோவை வந்து வேற கண்ணோட்டம், ஆனால் இவர் சொன்னது வந்து வேற கண்ணோட்டம், அந்த மாதிரியான ஒரு தகவலை வந்து வழங்கினதற்காக தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ Kuwait இல் ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கிது, உங்களுக்கு ஒரு செய்தி அல்லது வீடியோ வருது அப்படின்னா Kuwait ரிலேட்டடாக அது உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு வந்து பகிர்ந்து விடுங்க. நம்முடைய சேனலில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே Kuwait இனுடைய அரபு நாளிதழ்களிலிருந்து தயாரிக்கப்பட்டது மட்டுமா இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் உங்களுடைய அந்த சப்போர்ட்டை நம்முடைய சேனலுக்கு அதிகமாக கொடுங்க. அடுத்து இந்திய தூதரகத்தினுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு. Kuwait இல் இருக்கக்கூடிய ஃபாஹில், ஜிடிபல் ஸ்வேக், ஜாரா மற்றும் Kuwait சிட்டி இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக விண்ணப்ப மையங்களில் அக்டோபர் 17, 2025 முதல் புதிய போர்ட்டல் மூலம் நிரப்பப்பட்ட பாஸ்போர்ட் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முந்தைய போர்ட்டலில், அதாவது இப்போ புதுசாக வந்த போர்ட்டலில் யாரெல்லாம் நிரப்பியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாஸ்போர்ட் சேவை அப்படிங்கிறது கிடைக்கும். பழைய போர்ட்டலில் யாராவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரீ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. புதிய விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு லிங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இணைப்பில் போய் புதிதாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படங்கள், அதாவது பாஸ்போர்ட்டிற்காக விண்ணப்பிக்கக்கூடியவங்க பதிவேற்றக்கூடிய அந்த புகைப்படங்கள் அப்படிங்கிறது ICAO விதிமுறைகளுக்கு இணங்க இருக்கணும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்த தகவல், Kuwait இல் ரீசெண்ட் டேஸில் தீவிரவாத குழுக்கள் அல்லது தீவிரவாத சம்பந்தமாக செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதாவது தீவிரவாதத்திற்கு நிதி உதவி வழங்கியவர்கள் Kuwait இல் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு நபர் Kuwait இல் தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கும் பொழுது Kuwait இனுடைய குற்றப்புலனாய்வுத்துறை அவரை கைது செய்திருந்தாங்க. ஸோ Kuwait இல் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள்கிட்ட யாராவது ஒரு இடத்திற்கு உதவி செய்யுங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. Kuwait இல் இருந்துக்கிட்டு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்க வந்திருக்கீங்க. இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேணாம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் அனுப்புங்க.